Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
சுகலாம் பரதமா சதிபிதமாம் ஓம் பிராந்திய நமய விஸ்காய நமய ஆனந்தராய நமய.
ஏ உனக்கு இரு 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 உனக்கு மந்திரம் தெரியுமா?
ஏன் தெரியாது?
ஆ, அது எப்படி?
நான் கிராஸுக்கு பிறந்தவன்.
கிராஸா?
ஆமாம் ஆமாம்.
என்னடா கிராஸ்?
எப்படி?
ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மா கல்யாணம் ஒன்று எங்கள் அப்பாக்கார மில்ட்டு போச்சேன்ட்டான்.
சரி.
எங்கள் அம்மா ஆற்றுல தண்ணி தான் இருந்தா போர் அடிக்குதுன்னு ஒரு ஐராத்துக்கு வேலைக்கு போட்டா.
ஆ ஆ என்ன வேலை?
என்ன வேலைக்கா? மாட்டு கொட்டா சாணி ஆட்டுற வேலை.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
ஆ, எங்கள் அம்மா செகப்பா தலை தலைன்னு இருப்பான்.
பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
அப்போ நான் சொல்லலாம், உனக்கு தெரியுமா? செவப்பா இருப்பா.
ம், சரிதான். சரி.
ஒரு நாள் மாட்டு கொட்டால குனிஞ்சு சாணி ஆள் சொல்ல ஐயர் தோட்ட பக்கமாக வந்துக்கிறாரு.
ஆ சரி.
எங்கள் அம்மாவை பார்த்துன்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, பின்னாடி போய் பிடிச்சாரு. நான் நின்ட்டேன்.
அப்போ கிராஸா?
கிராஸ் மாதிரி தான் நல்லா பால் கறக்குன்னா பேசுகிறேன்.
உங்கள் அம்மா பேர் என்ன?
மேரி
உங்கள் அப்பா பேர்?
காதர் பாய்
கிறிஸ்டினு முஸ்லீம். உன் பேர்?
ஒடையாரு.
ஆ,
அப்ப நீ முக்குளத்தவராணி?
ஆ இருங்க, அப்படி இருந்தா நல்லது.
அப்போ மந்திரம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ கொஞ்சம் இந்த அதெல்லாம் நான் சுகுலாமரமா சசிவரமாம் ஓம் ராஜானாய பட்டநாய நமகம் பரமசாய பரம
சரி சொல்லுப்பா. ஏ இரு இரு, பிராந்தாய் நமக பொட்டநாய் நமக.
அது போது.
ஓடுது பார்த்த உடனே அது மேலே கூட ஒரு மந்திரம்.
ஆமா, எங்கெல்லாம் வந்துருங்க. ஆ சுக்குலாமர சரமிராம் பரமதீனா யமா லவ் பண்ணியா?
ஐயோ,
என்ன லவ் பண்ண ஏன் ஐயூரா?
ஆமாம், லவ் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜ். லவ் பண்ணி அரேஞ்ச் மேரேஜ்.
ஆ ஆ கோசுமா
என் தங்கச்சி கொஞ்சம் கூச்ச சுபாகம். ஆமா, பயப்படுவா என் தங்கச்சி.
கோசுமா இருக்கா?
அப்பா அம்மா இல்லை இல்லை, அதனால வளர்த்தது.
இடுமா கோசு தெ தெளி வச்சுட்டு ஆ
எப்படி?
என் தங்கச்சி.
லவ் பண்ணியா?
ஏய்
ஆமாங்க.
என்ன இல்லை இல்லைன்றா?
ஃபர்ஸ்ட் தெரியாது, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் லவ் கொஞ்சம் கொஞ்சமா எத்தனை பேரா
ஏய் என்ன எத்தனை பேர்?
லவ்?
என்னப்பா அது?
எத்தனை லவ்னு கேட்டான்.
அண்ணா
ஏன்பா எத்தனை பேர் கேக்குற?
ஏன்னா இப்போ ஸ்கூல் படிக்க சொல்ல ஒரு லவ், அப்புறமேட்டு பத்தாவது போக சொல்ல ஒரு லவ், காலேஜ் போக சொல்ல ஒரு லவ், அப்புறம் வேலைக்கு போக சொல்ல ஒரு லவ்.
ஆ ஆ
எத்தனை லவ்வுக்கு தெரியுமா?
என் தங்கச்சி அப்படி வளர்க்கல நானு.
ஆ உங்க தங்கச்சி.
ஆமா ஆமா, என் தங்கச்சி.
சரி. சுகலாம் பரமா சசிவமாம் ஓம் ராஜா பரமதமையா பரமதானி அர்மதா பரமதானி.
ஏய்
ஐயோ ஐயோ
ஐயோ,
வேலைக்காரன்.
அட பாய்ங்களே, பூ
ஐயோ நல்ல நேரம்
விளக்கு நிறுத்திட்டியாப்பா?
போட்டனா நின்று போச்சப்பா. ஏம்மா வெத்து போட்டி கொடு. ஆ
விளக்கு போய் நிறுத்திட்டியே.
ஆவேசத்துல வழுக்கு ஆயிடுச்சிட்டியாப்பா.
இல்லை நானே ஏற்றுவேன்.
உன் ஏத்தான்.
இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு கல்யாணத்துக்கு போனால் வலிக்கு ஏற்றினேன், மாப்பிள்ளை சேர்த்துட்டான்.
சரி
பரவாயில்லையா?
ஐயோ வேணாம், நீ ஏத்தாத.
வேணாப்பா, நீ விளக்கே
எங்க
கைராசியா
ஏற்ற வேணாம்.
அண்ணி அண்ணியே கொடு.
காட்டாதாங்க.
அண்ணி வாங்கி ஏத்துங்க.
குழந்தை ஏத்தட்டா
ஏம்மா உன் கைராசி எப்படிம்மா? தொட்டது விளங்குமா?
நிறைய ஏத்துவா.
ஆமாம் ஆமாம்.
இது தொட்டது விளங்குமா?
எல்லாமே விளங்கும்.
தொழுங்கும்.
பரவாயில்லம்மா, பரவாயில்ல. நீ தொட்டதெல்லாம் விளங்கிச்சுன்னா எங்கேயோ போவோம். ஆ
எங்க அண்ணி எங்க அண்ணி நிறைய கைராசிக்காரி.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏற்றிட்டாங்க. சுக்குலாமரதமா சசிவமாம் ஓம் ராஜா மரிமதி மரமதீனாம் அலமதாம் அலமதான் வாணி பாமை.
இரு இரு இரு, ஒரு மந்திரம் மட்டும் சொல்லு.
மாமா ஏமா அதெல்லாம் புது பாடல், இதெல்லாம் கேட்க போறாது தெரிதா?
ஆஹா,
அதில் உக்காந்தியா கல்யாணம் மட்டும் பாரு. சுகுலாமரமா ஏமா பாத பூஜை என்ன பண்ணிக்கலாம், யாரும் தேவையில்ல விடுங்க.
ஐயோ
ஏ பாத பூஜை
ஏன் அர்ஜென்ட் கிடையாது.
அப்பா அம்மா இருக்கா?
இல்லாத எப்படிப்பா?
அப்பா அம்மா இருக்காங்களே.
அப்பா மக்கறாங்களா
ஆ இதோ.
ஏண்டா நாங்க இருக்கிறதே
புட்டுக்குனாங்கன்னு பார்த்தா சொல்லு.
ஐயோ அப்பா போங்கப்பா,
ஏண்டா நாங்க இருக்கிறதே கண்ணு தெரியலையே.
சரி வாப்பா வாப்பா, இது என்ன கிடையாது.
அம்மா போங்கம்மா.
ஆ நீ ஜோ ஆ நீ ஜோடியால் தான் நிற்கலான்னு பா.
வாங்கம்மா போய் நில்லுங்க.
சுகுலாமரமா சதிமா பரமதானி ஆமாம் பரமதானி அப்பா.
பார்த்தியா எங்க அம்மாவை? ஏ ஐரா, ஏம்பா ஐரா ஐரா, என்ன தூக்கம்?
ஐயா ஐயா அம்மா என்ன அம்மா என்னம்மா ஐரா எங்களை பார்த்த உடனே உனக்கு ஏன் மயக்கம் வருது?
ஏழு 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 எழுப்பு எழுப்பு. என்ன
அட ஒன்றும் இல்லைங்க, இந்த பொண்ணு பார்த்துன்னு வாங்கிட்டேன் நான்.
அட பாவி,
ஏன் என்ன
பாருங்க இந்த தண்ணியா, இந்த தண்ணியா நான் குடிப்பான்.
இந்த மயக்கம் இந்த தண்ணி வேண்டாமா?
வாட்டருக்குதா
கோட்டரா விட யாரும் தரல, கொடுத்தா வாங்கி வைக்கிறேன்.
தரலையா? கொடுக்கல, அதை தான் பார்த்துக்கிறேன். நீ வச்சில்ல. போ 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 போ.
மன்னர் வீட்டு திருமணம்.
இல்லப்பா.
நாலாவதா நாலாவதா?
ஏன் எங்க அம்மாவை பார்த்தோன்னே எங்களை வளர்க்குறதுக்காக கட்டின்னு வந்தாருப்பா எங்க அப்பா.
ஆ சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஏங்க என்ன எனக்குதா
ஆ என்னது என்ன
என்னக்குதா? டேய் முதல்ல சொல்லிட்டேன், எங்கள் வீட்டு கல்யாணத்தில் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன். சாப்பாடா என்ன கேட்டாலும் கொடுப்போம்.
வகை வகையாக சாப்பாடு இருக்கு, சாப்பிடு.
சாப்பிடு.
சரக்கு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
சரக்கெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கெல்லாம் அந்த பழக்கம் இல்லை.
ஐயரு கேட்க வேண்டிய கேள்வி அது.
எங்களுக்கு
ஏம்மா நீயாவது வாங்கி தரேம்மா?
எதுவும் கிடையாதுண்ணா.
அது கூட
எதுவும் கிடையாதுனாவா?
ஏய் எதுவும் தர முடியாதுடா, போட. ஆமா இவனுக்கு என்ன மரியாதை?
ஒரு மகாராணி இப்படி மூஞ்ச காட்டுதாப்பா.
சும்மா நீ அவங்கள டென்ஷன் படுத்துற நீங்க.
சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைடா.
சூப்பராக இருக்கிறமா.
ஏ எங்க அம்மா
ஐயோ பாரு,
அட ஊரு இருக்கட்டு போ விடுங்க.
அப்பா பாருப்பா,
எங்க அப்பா அப்படியே சிரிச்சு கிடக்குறாரு.
சுக்கலாம்பரமா சரிவா தொண்ணூறுரூவா தட்சிணை வை.
தொண்ணூறு
டேய்
அது என்ன கணக்கா?
ரூபாயா?
எதுக்கு எடுத்தாலும் தட்சணை தரா, கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு வந்தா வாரி
ஆமாம்.
அப்பா
முடியுங்க.
ஆ
அது கூட
முதல்ல அட்வான்ஸ் ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்குறேன், அது என்ன பண்ண?
அப்பா அவன் முதல்ல என்ன கடை புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஏ என்ன என்ன
தட்சணை
நூத்தி ஒரு ரூபாய் கேட்பாங்களா, தொண்ணூறு ரூபாய் கேட்பாங்களா?
ஏ என்னாச்சு என்னாச்சு? இரு இரு, என்ன என்ன என்ன
அத்த கேட்டே நீ.
தலைவலி அம்மா என்ன தெரியல.
அப்பா இருப்பா, என்ன என்ன?
என்னாச்சு?
ஐயோ தண்ணி ஊத்த தண்ணி ஊத்தப்பா, தெளிப்பா தெளிப்பா.
ஐயோ தண்ணில தெளிவல பாவி.
என்ன போச்சு? தள்ளியா தாத்தா? இரு இரு. என்னாச்சு தலைவலி?
ஏ என்ன என்ன?
ஐயோ ஆவா
எழு எழுப்பு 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 எழுப்பு.
தூக்கி விடுங்க.
ஏன் என்ன வாங்கி வாங்கி கீழே வேற?
லோ பிபிப்பா
லோ பிபியா?
லோ பிபியா?
Low BP.
அதுக்கு என்ன குடிச்சா சரியாகும்?
அப்பா டீ இருந்தா குடிச்சா நல்லா இருக்கும்.
டீயே வரலையா?
ஓ இப்போ டீ
டீ யார் மாய் மாவுது.
ஏன்னா டீ வாங்கியாங்கண்ணா.
வரணும்.
ஐயோ ஆமா டீ கடைக்கார.
ஏம்பா
ஐயோ பிபிப்பா. ம் ம்
ஏம்பா உங்க அண்ணன் கட்ட லோ பிபி மாத்திரை இருக்கு, வாங்கி சாப்பிடா.
அதில் மாற்றி டீ சாப்பிட்டா தான் போகும்.
அதெல்லாம் வேண்டாம் அண்ணா, ஒரு பதினாறு டீ அனுப்புனா.
டீ சாப்பிட்டா தான் சரியாகும்.
ஆமாம்.
சரிப்பா சரிப்பா.
சுக்குலாம்பரதவா சதிமாம் ஓம் நாதியமர பரமதானியா ஹர்மதினி பரமதான் மரமதியார் மையமாம் ஓர் மதியே பரமதான் யதாம்பீரமா.
ஐயோ அட பாவி.
ஏன் என்ன பண்ண சொல்ற?
ஆனால் முந்தானத்து ஒரு கர்மாந்து போன அதே நாம சொல்லிட்டுக்கிறேன்.
டேய் டேய்
இது கல்யாணம் ஐயா, கல்யாணத்துக்கு போற
சரி விடு, யார் விட்டு இருந்தேன் நான்.
உலகார மந்திரம் போய் சொல்றியடா பாவி.
சரி ஐயோ நாய் ஐயுது மூத்தத்துக்கு நேரம் ஆச்சு. கட்டி மேடம் கட்டி மேடம் கட்டி மேடம் மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவனை ஏத்துமா கண்டியா பத்தாத்துவே சத்தியமே சரதா.
அட பாவி, ஏன்டா இந்த மாதிரி விசில் அடிக்கிற?
ஆடுறாங்க.
நீங்கள் பதினாறும் பெற்று என்றென்றும் நெல்லறுப்பீர் நெல்லறுப்பீர்.
ஆ இல்ல கலக்கா இருப்ப.
நல்லா இருப்பீர்கள், நன்றா இருப்பீர்.
ஏதோ ஒன்று விடு. ஆ போ ஜபா விடாத போ போ.
அப்பா அம்மா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
இரு ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆ போட்டாலாம் எடுக்கலையா? போட்டாலாம் நின்று எடுங்கப்பா, ஒருத்தர போட்டோ எடுங்கப்பா. என் வீட்டு கல்யாணம்னா போட்டோ எடுத்து வந்து நின்றுக்கிறாங்க வரிசையில்.
சொந்தக்கார் பந்தக்காரெல்லாம் போட்டோ எடுக்கணும்னு சண்டையே நடக்குது.
வாம்மா பாத்தீங்க
அம்மா, பெண்களாக மண்ணிலே பிறந்தால் மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். மூன்று தர்மம் என்ன தெரியுமா? தன் தாய் தந்தை இல்லத்தில் அவள் வாழ்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கணவன் கடத்தில் கொடுத்த போது அவள் கற்பு கரசியாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவள் தாய்மை அடைந்து ஒரு பிள்ளை செல்வத்தை பெற்ற போது தாய் தர்மம் மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி நடப்பாளானால் அவளுக்கு சொர்க்கத்திலும் இடம் உண்டு. இனி முதல் நீங்கள் இருவரும் மலர மனமும் போல நகமும் சதையும் போல் கடலும் மலையும் போல் இணைவிரியாமல் இருக்க வேண்டும் என்று எங்கள் உலமா.
ஏமா அவர் சொன்ன மாதிரி அந்த மூணு பிடிச்சிக்காத நீ. நான் சொல்கிற மாதிரி மூணு.
எப்படி
வீட்டுக்காரர் சந்தோஷமா இருக்குன்னா மூணு பொருள் நீ வச்சுக்கணும்.
என்னென்ன
என்ன பொருள்?
ஒன்று குவாட்ரு, ஒன்று கிளாஸு, இன்னொன்று வாட்டர் பாட்டில். மூணு இருந்தால் போதும்.
விளங்காத நல்லா ஆகிற
உன் குடும்பம் அப்படிதான் இருக்குதா?
ஆமாம், நான் வீட்டுக்கு போனேன் மண்டாட்டி குவாட்டர் எடுத்து வச்சுடுவான்.
குடும்பத்தை நல்லா இருக்க விட மாட்டேன்.
எதுக்குன்னு கேளு.
எதுக்கு?
நான் சாப்பிட்டேன்னா பார்த்து தூங்கி கிடப்பான், அவன் சீரியல் பார்த்து கிடப்பான். நான் மூச்சு இருந்துன்னு நியூஸ் பார்ப்பேன். அதுக்கு தான் அவன் எனக்கு ஊற்றி போட்டு வச்சுடுவான்.
ஓ, ஸ்மூத்தா போகுது குடும்பம்.
ஆ அதே தான் குடும்பம் அருமையாக போவோம்.
இளவரசி,
நல்லா இல்லப்பா.
என்னப்பா?
என் கண்ணை உணத்தில் ஒப்படைச்சேன். உன்னுடைய தங்கச்சி.
ஆ கண்ணியா?
ஆமா, என் கண்ணை, என் கண்ணைய என் தங்கச்சி கண் கலாம காப்பாற்றுவது உங்களுடைய கடமை.
யோ கண்ணோ வந்துட்டு போதியா? ஆஹா.
ஆனந்த கண்ணீர் தான் பார்ப்பேன்.
வருகின்றேன்.
ஆ எப்பா ஹலோ, சாப்பிட்டு போ பிரியாணி.
சாப்பிட்டு தான் போவேன்.
ஆ சரி போ போ போ.
அப்பா, அப்போது நாங்கள் சென்று வருகிறோம் அப்பா.
உங்கள் இருவருக்கு இன்றைய நாள் நல்லபடியா இருப்பதால் இன்றைய உங்கள் இருவருக்கு சாந்தி முகூர்த்தம்.
ஏதோ கனெக்ஷன் நடக்கிற அப்படி ஆட்டு போகிறாங்க யாருக்கோ.
ஆகட்டும் அப்பா.
டாய்
ஏம்மா சாந்திக்கு முகூர்த்தம் இல்லைப்பா, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் முகூர்த்தம்.
அம்மா,
அடே டேய்
சாந்தி முகூர்த்தம் முதலிரவு.
ஓ முதல்ல ரூபா. சரி சரி, நாங்கள் எதனா பண்ணோமா?
டேய் டேய் விளங்காத.
ஆ,
சாந்தி சாந்திக்குன்னா சாந்திக்கு முகூர்த்தம் இல்லை.
ஆ ஆ
இரு இதயங்களும் ஒன்று சேர்ந்து சாந்தி பெறுவதற்கு சாந்தி முகூர்த்தம் பேர்.
சரி விடு, நாங்கள் முதல்ல நாங்கள் எதனா செய்யணுமா?
டேய்
நீ அங்க வந்து உனக்கு நீ என்ன செய்ய போற?
ஏங்க அந்த பூக்கு போடுவாங்களே அது
டேய்
அதெல்லாம் முதல்லயே போய் ஏற்பாடு
வாழைப்பழம் வைப்பாங்க.
அனைத்து ஏற்பாடும் நீக்கிரமா செய்யறாங்க.
செய்துட்டு வா.
ஆ சரிங்க.
அனைத்து இது யார் வீட்டு கல்யாணம்?
ஆ சரி ஒன்று செஞ்சிடலாமா?
மன்னர் வீட்டு கல்யாணம்.
என்ன?
உனக்கு அறுபதுங்கள நம்ம முடிச்சிடலாமா?
டேய், அறுபது முடிஞ்சு போச்சு, எழுபது தாண்ட போகுதுடா.
முடிஞ்சிச்சா? இல்லை உனக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சிடலான்னு பார்த்தேன்.
எங்களுக்கு முடிஞ்சு போச்சு
பொண்ணு
நல்லா தான் இருக்கும்.
எல்லா வேலையும்.
சூப்பராக இருக்குதே,
ஏய், எங்க அம்மா மேலேயே ஒரு கண்ணாரு நீ.
சூப்பரா.
ஆமா.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும். போங்க போங்க, முதல்ல போங்க போங்க. ஏற்பா பண்ணி ஏப்பா எடுப்பாதா, எடுப்பா எடுப்பா, எல்லாம் தூக்கி பாப்பா. ஆபத்தாகுது.